அந்த அந்த ஆழமான காட்டுக்குள்ள ஒரு பழமையான அம்மன் கோயில் இருந்தது. அந்த கோயிலில் nandhini என்பவள் பூஜை செய்து வந்தாள். வயது இருபது இருக்கும். அப்படியே தேவராணியைப் போல தோற்றம், பார்க்கத்தான ஒரு அழகிய வடிவம். ஆனா அவளுடைய கண்களில் தீபமாயிருக்கும். ஆன்மீகம், பக்தி, ஒழுக்கம் அவளுடைய உயிர் மூச்சுதான். ஒரு நாள் அந்த கோவிலுக்கு மூன்று ஆண்கள் வருகிறார்கள். மாரி, சூர்யா, குமார் மூவருமே ஹீரோ மாதிரி ஸ்டைலிஷ், ஸ்மார்ட், பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். பாஸ் மாதிரி நடக்கிறார்கள். nandhiniயை பார்த்த உடனே வாயடைத்து நின்று போயிற்று. அவளுடைய அழுதை பார்த்து மயக்கம் வந்தது போல, ஏதோ அவளை அடையணும் போல ஆசை பிடித்தது. nandhini அவர்கள் பேச்சு முறையை கேட்டவுடனே பூரிப்பாகச் சொன்னாள், நான் ஒரு பூசாரி பெண், இப்படி பேசக்கூடாது. என் வாழ்க்கையை காத்துக்கொள்வதுதான் என் கடமை. ஆனால் அந்த மூணு பேரும் கேட்கவில்லை. ஆசையில் நெருங்கி அவளை தொட முயற்சித்தார்கள். அந்த நொடியில் இருந்த தாலியிலிருந்து ஒரு வன்மையான சக்தி எழுந்து மூவரையும் கோவிலுக்கு வெளியே வீசியது. மாரி, சூர்யா, குமார் மூவரும் அடிபட்டு கோபத்துடன் காட்டுப்பாதையை கடந்து தங்கள் காரை நோக்கிச் சென்றனர். அது ஒரு ஆரம்பம்தான். கார் போய்க் கொண்டிருந்தது. மூவரும் யோசித்துக் கொண்டிருந்தனர், இந்த nandhiniய நாம எப்படியும் அடையணும். அந்த காட்டு அம்மனின் கழுத்தில் தாலி இருந்தாதான் அந்த அம்மனுக்கு சக்தி. அதை எடுக்க முடியாம நாம என்ன செய்யறோம்? அந்த கணத்தில் கார் தானாக ஒரு இடத்தில் நின்றது. மூவரும் காரில் இறங்குகிறார்கள். அங்கே அவர்கள் பார்த்தது என்ன தெரியுமா? ஒரு பெரிய பழமையான அரண்மனை. பெரிய பழமையான அரண்மனை. அது அவர்களுக்கே சொந்தம். மூவருமே அந்த அரண்மனைக்கே வாரிசுகள். அவர்கள் உள்ளே போய் தங்கள் அறைகளில் உட்கார்ந்து கோவிலை நடந்ததை நினைத்து nandhiniயை அடைய அம்மனின் சக்தியை எப்படி முறியடிக்கலாம் என்று இன்டர்நெட்டில் தேட ஆரம்பிக்கிறார்கள். அப்போது திரையில் தோன்றுகிறது கோட்டைசாமி, ஒரு பிசாசு மாதிரி பயமுறுத்தும் மந்திரவாதி. அவனிடமே தீர்வு இருக்குமென்று நம்புகிறார்கள். மூணு பேரும் கோட்டைசாமியை தேடுகிறார்கள். பேயும் பிசாசும் நிறைந்த பயமுறுத்தும் காட்டுக்குள் நுழைந்து அந்த சாமியை காண்கிறார்கள். கோட்டைசாமி அவர்களை பார்த்து பிசாசு மாதிரி சிரிக்கிறான். நீங்க நினைச்சது என்னன்னு எனக்கு தெரியும், nandhiniயாதான். அவன் ஒரு மந்திர கோலத்துக்குள் மூவரையும் நிற்கச் சொல்கிறான். அந்த மந்திர கோலத்தில் மூவரும் பார்க்கிறார்கள். nandhini கோவிலில் பூஜை செய்கிறாள். அதே நேரத்தில் காரில் அவர்கள் வரும்போது கோட்டைசாமி தான் ஒரு மந்திரத்தால் காரை நிறுத்த வைத்தது என தெரிய வருகிறது. நீங்க nandhiniயை அடைய ஆசைப்பட்டீங்க, நானும் அந்த தாலியை ஆசைப்படுறேன் என்று கூறுகிறான். தீய சதி ஆரம்பமாகிறது. அம்மனின் தாலி இருந்தா nandhini புனிதமானவள், அதை எடுத்தீங்கன்னா அவளும் சாதாரண பெண்ணா மாறிடுவா. மூணு பேரும் உடனே ஒத்துக்கொள்கிறார்கள். கோட்டைசாமி அவர்களுக்கு ஒரு மந்திர மோதிரம் கொடுக்கிறான். இந்த மோதிரம் காட்டுக்குள்ள இருக்கும் ராஜநாகத்தை கட்டி போட உதவும். மேலும் ஒரு மூலிகை மாலையும் கொடுக்கிறான். இதில் உள்ள சக்திதான் அம்மனின் சக்தியை தடுக்க உதவும். மூணு பேரும் புறப்பட்டு காட்டுக்குள் செல்கிறார்கள். அங்கே ஒரு பெரிய ராஜநாகம் வழி தடுக்கிறது.
மந்திர மோதிரத்தை காட்டும்போது நாகம் மந்திர வளையத்தில் சிக்கிக் கொள்கிறது. மூவரும் கோவிலுக்குள் நுழைகிறார்கள். அங்கே nandhini இருந்தாலும் மந்திர மோதிரத்தின் காரணமாக அம்மனின் சக்தி வேலை செய்யவில்லை. தாலியை எடுக்க முயற்சிக்கிறார்கள். nandhini வந்து அழுகிறாள். இது பாவம், தயவு செய்து தாலியை எடுத்துராதீங்க. ஆனால் மூவரும் அவளை கவனிக்காமல் தூணில் கட்டி வைக்கிறார்கள். பின் அம்மனின் கண்களில் அந்த மூலிகை மாலையை கட்டுகிறார்கள். அம்மனின் சக்தி தடைபடுகிறது. தாலியை எடுத்தவுடன் புறப்படுகிறார்கள். ஆனால் nandhini தன் கட்டிலிருந்து பயங்கரமான ஆத்திரத்துடன் குதிக்கிறாள். அதே நேரத்தில் மந்திர வளையத்தில் இருந்த ராஜநாகமும் தன் கட்டுகளை உடைத்து கோவிலை நோக்கி பாய்கிறது. நந்தினியும் நாகமும் கோவிலின் வாசலுக்கு வந்து சேர்ந்துள்ளனர். மூவரையும் சீறி பார்க்கிறார்கள். அங்கே தான் கதையின் ட்விஸ்ட். நாகசக்தியும் நந்தினியின் தீரமும் சேர்ந்து தீர்ப்பு வழங்கப் போகின்றன. இனி என்ன நடக்கப் போகிறது? மூணு பேரும் தாலியுடன் தப்பிக்கப் போகிறார்களா? அல்லது nandhini தான் அவர்களுக்கு நாசமா மாறப்போகிறாளா? கோட்டை சாமியின் சதி வெற்றி பெறுமா? அம்மனின் கோபம் யாரை விழுங்கப் போகிறது?